வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
குறைபாட்டை சுட்டிக்காட்டிய சுகாதார அதிகாரியை இழிவாக பேசிய நபர் மன்னார் நகரசபையில் குழப்பம். இலங்கையர்களை ஈரானிலிருந்து வெளியேற்ற ஆதரவளிக்கவுள்ள இந்தியா. மலையகத்தில் சீரற்ற காலநிலை, சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தமிழ் தரப்புக்கு சரத் வீரசேகர விடுத்துள்ள மிரட்டல். காணிகளை சுவீகரிக்கும் வர்த்தமானி அரசாங்கத்திடம் சுமந்திரன் கேள்வி. உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறு கிளிநொச்சியில் நடைபெறவுள்ள முதல் கௌரவிப்பு. தமிழ் தாயகத்தில் மனித புதைகுழி அனுர அரசியலில் நீதி கிடைக்க வாய்ப்பில்லை. சபா குகதாஸ். ஆயிரக்கணக்கான வாகன இலக்க தகடுகள் குறித்து வெளியான அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
உற்பத்தி பொருள் லேபிளில் குறைபாடு உள்ளதை கண்டுபிடித்த மன்னார் மாநகர சபை அதிகாரி. உற்பத்தி பொருள் லேபிளில் குறைபாடு உள்ளது என்பதை கண்டுபிடித்த மன்னார் நகரசபை அதிகாரி ஒருவருடன் நகரசபைக்குள் நுழைந்து அடாவடித்தனத்தில் ஈடுபட்டுள்ளனர். மன்னார் நகரசபை எல்லைக்குள் இயங்கி வரும் தனியார் உற்பத்தி நிறுவனத்தின் உற்பத்தி பொருள் லேபிளில் காணப்பட்ட குறைபாடு தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கை ஒன்றை மன்னார் நகரசபை சுகாதார பரிசோதகர் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் மன்னார் நகரசபை அலுவலகத்துக்குள் நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் குறித்த சுகாதார பரிசோதனையரையும் அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொண்டார். குறித்த சுகாதார அதிகாரி சகோதர இனத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் அவருடைய இனத்தையும் குறித்த நபர் இழிவாக கதைத்து அநாகரிகமாக நடந்து கொண்டுள்ளார். அதனையடுத்து குறித்த நபருக்கு எதிராக மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபைக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட சகோதர இனத்தைச் சேர்ந்த சுகாதார பரிசோதகர் மன்னார் பொது வைத்தியசாலை அதிகாரி பணிமனையுடன் இணைந்து அண்மை காலமாக சுகாதார சீர்கேடுடன் இயங்கி வந்த பல்வேறு உணவகங்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு செய்து வருகின்றமை அவரை அச்சுறுத்தும் விதமாக குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
டாக்டர் எனக்கு லைசன்ஸ் தந்த டிஎஸ் பிரதீப், லைசன்ஸ் தந்த கவிராஜ் அக்கௌண்டன்ட் எல்லா கோர்ஸுக்கும் கொண்டு வா. நான் கதைக்கிறேன். எந்த லேபிளிங் எல்லாமே அங்க இருக்குது, எல்லாம் கொடுத்து தான் எனக்கு லைசன்ஸ் தந்தாங்க. சரியா? நீ வேற இடத்துல இருந்தா மூஞ்ச உடைச்சு விட்டுருவோம் உனக்கு.
அமைதியா இருங்க. சரி சரி, என்ன சரி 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 சரி.
உண்ட உருட்டு பிரட்டக்கெல்லாம் பயப்படுறாங்க. நான் ரைட்டா? நான் சுயம்பு.
சுஜம்பு.
உண்ட நீ கதை, நீ டாக்டர்கிட்ட கதை, நான் டாக்டர்கிட்ட கதைக்கிறேன். நீ டாக்டர் இல்ல ஆர்டையும் கதை.
நீங்கள் என்ன, நீங்கள் வேலைக்கு வாங்க கோர்ஸ். நான் கோர்ஸ் என்ன என்ன
கோர்ஸுக்கு நான் வர்றதுக்கு முன்னுக்கு நீ எனக்கு என்ன புழைய சொல்லு, நீ புழைய சொல்லு, என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லு முதல். உனக்கு தமிழ் தெரியாதுமே தமிழை படிச்சுட்டு வந்து வேலை செய் நீ. எனக்கு சிங்களம் தெரியல, சிங்கள நாயை நாங்க கணக்கெடுக்க தேவையில்லை. சிங்களம் எனக்கு தெரியும், எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். இது தமிழ் ஏரியா, நீ போய் தமிழை படிச்சுட்டு இங்க வந்து வேலை செய். ரைட்டா? தமிழை சொல்லு, எனக்கு தெரியாடி பொத்தி கொண்டு போ.
நீங்கள் வேலைக்கு வாங்க.
ஏ போடா போத்தா, நான் வியாழக்கிழமை நான் பாக்குறேன். நீ பிரச்சனையை சொல்லு, என்னண்டு பிரச்சனையை சொல்லு நீ.
சரி சரி. ஒரு ஒப்பிசாலோட காய்க்கும் போய் நீங்க
அண்ணா இங்க வாங்க, நான் கதைக்க ரோல் ரெண்டு பேர் சொல்லி இருக்கிறாரு. போன் பண்ணி அந்த ஒரு கடாமா.
நீங்கள். தம்பி இங்க நீங்க அவர் யூனிஃபார்ம்ல நிக்கிறார்.
நீங்க நீங்க கொஞ்சம் பாருங்க, நீங்க என்ன பொருளை எடுத்திருக்காங்க, என்ன பொருளை எடுத்திருக்காங்க.
டியூட்டியில நிக்கிறார். நீங்க வந்து
டியூட்டி இருந்தா போ போண்டு அவர் என்ன சொல்லலாது. நான் கதைக்கு தான் நான் வந்திருக்கேன்.
நீங்க மரியாதை கொடுத்தா போவாங்க பேசக்கூடாது சரியா?
மரியாதை அவர் என்ன போ போ கோர்ட்டுக்கு பாருண்டா அப்படின்னா இவர் கதைக்க கூடாது.
நீங்க அப்படி கேட்க
இவர் இந்த பிஹெச்ஏ இந்த கக்குஸ் பாக்குறாக்கள் மாதிரி வந்து நடுங்கி கொண்டு நிக்கிறாள் இல்லைன்னா 1 லட்ச ரூபாய் சாமான் இல்ல, நீ 10 லட்ச ரூபாய் சாமான் பிடிச்சாலும் அசர்றாள் இல்லைன்னா எந்த பொருள் என்ன கொண்டு வந்து நீ உண்ட வேலையை செய்.
ஆஹா, நீங்கள் நான் நான் நான்
நீ இப்ப யூனிஃபார்ம் இல்லாட்டி கழுத்து திரும்ப உனக்கு.
சரி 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 தம்பி, சரி
இங்க வாங்க, ஒரு பொருள் எடுத்தாங்க. இவன் எனக்கு போன் பண்ணா நான் அடமல்ல நிக்கிறேன். உடனே வேண்டாம் அப்படி நான் ஜட்ஜா வச்சிருக்கேன் உடனே வரதுக்கு.
சரி சரி. இப்ப அமைதியா காய்ங்க. ஏன்
நான் வரே நான் சொன்னேன், நான் ரோங்கா கதைக்கிறேன். நான் என்ன இப்ப வந்து கேளாது, கொஞ்சம் பாருங்க, நான் இப்ப வந்து கேளான்னு சொன்னேன், அது ரோங்கா.
சரி சரி, அவர் அவர் சரி, அவர்
அதுக்கு இவர் வேணும் என்றுதான் இப்ப சொல்ற பாவம் ஒன்று எடுக்க வந்தாராம். நான் கதைச்ச ரோங்கன்றாரு, எல்லாத்தையும் கொண்டு வந்தார்.
சரி, அவர்
என்னன்னு நீ 50,000 சாமான கொண்டு வா, என்ன புள்ள இருக்குன்னு காட்டு. எனக்கு இந்த லேபிள் எல்லாமே லைசன்ஸ் எல்லாமே எனக்கு பிஹெச்ஆல் அனுமதி தந்திருக்காங்க. சரியா?
ඔයාට ලයිසන් තියනවද නැද්ද කියන මම දන්නේ නැහැ.
உனக்கு தமிழ்ல தமிழ்ல நேக்க வர்றது என்ன?
ඒක වැරදි.
சரியா?
ඔව් තමුසේ එනවා උසාවියට එනවා තමුසේ.
நீ முதல் நீ எடு, நீ பிஹெச் அந்த 2019ஆம் ஆண்டு வேலைக்கு இருந்த பிஹெச், நீ 2019ஆம் ஆண்டு இருந்த பிஹெச் எனக்கு லைசன்ஸ் தந்த கவிராஜ் டிஎஸ் எல்லாரையும் கூட்டிக்கலாம்.
තමුසේ වැඩ කරපු තියෙච්ච මම දන්නේ නැහැ. ඒක තමුසේ බලාගෙන ඒක.
எனக்கு லைசன்ஸ்.
හරි හරි.
அப்ப பைத்தியம் அவங்க மூளை இல்லாத அவங்க பிஹெச் எல்லாம் மோடைய மோடைய பிஹெச்.
ආ හා හා. ආ හා.
அப்ப எனக்கு லைசன்ஸ் தந்த பிஹெச் மோடைய.
යකෝ පොලිසියට ඔයා දවස් 14 දැම්මම කෝට් යනවා.
நீ போ, நீ போலீஸுக்கு போ, நீ எங்கேயும் போ. நான் போலீஸ்ல வந்து நாங்க
නෑ මම.
இலங்கை அரசாங்கத்தின் வேண்டுகோளின் பேரில் ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் இலங்கையர்களை வெளியேற்றுவதற்கு தனது ஆதரவை வழங்க முடிவு செய்துள்ளது. அதன்படி நேபாளம் மற்றும் இலங்கை குடிமக்கள் ஈரானில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு உதவி பெறலாம் என்று ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஈரானும் பதில் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதனால் ஈரானில் உள்ள வெளிநாட்டவர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். ஈரானில் உள்ள இந்தியர்களை அழைத்து வர ஆபரேஷன் சிந்து என்ற பெயரில் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஈரானில் உள்ள இந்திய மாணவர்கள் மற்றும் மத ஜாத்திரைகள் உட்பட 290 இந்தியர்கள் ஈரானிலிருந்து ஒரு தனி விமானம் மூலம் புதுடெல்லிக்கு அழைத்து வரப்பட்டனர். இதன் தொடர்ச்சியாக நேற்று அதிகாலை 3 மணிக்கு சிறப்பு விமானத்தில் இந்தியர்கள் புதுடெல்லிக்கு அழைத்து வரப்பட்டனர். இதன் மூலம் இதுவரை 517 இந்தியர்கள் ஆபரேஷன் சிந்து மூலம் நாட்டுக்கு திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் ஈரானில் உள்ள நேபாளம் மற்றும் இலங்கை குடிமக்களை வெளியேற்ற முயற்சி மேற்கொள்ளப்படும் என இந்தியா தெரிவித்துள்ளது. நேபாளம் மற்றும் இலங்கை அரசாங்கங்களின் வேண்டுகோளின் பேரில் ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் அந்த நாடுகளைச் சேர்ந்தவர்களின் வெளியேற்ற முயற்சிகளை மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் Colombo மற்றும் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதிகளில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் அவதானமாக செயல்படுமாறு நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த வீதிகளில் மண்சரிவு அபாயம் நிலவுவதன் காரணமாக இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக குறித்த வீதிகளில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் அவதானத்துடன் செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை நேற்றிரவு முதல் மத்திய மலைநாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலையை தொடர்ந்து அங்குள்ள நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை ஜெனீவாவில் இலங்கைக்கு எதிராக ஒரு வலுவான தீர்மானத்தை கொண்டு வருவதில் முன்னிலை வகித்த நாடுகளில் ஜெர்மனியும் ஒன்றாகும். ஜெர்மனியை தவிர கனடா மற்றும் இங்கிலாந்து ஆகியவை இதற்கு தயாராகி வரும் மற்ற முக்கிய நாடுகள் என Colombo ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. மூன்று நாடுகளிலும் உள்ள தமிழ் புலம்பெயர்ந்தோர் மிகவும் வலுவாக உள்ளனர். அரசாங்கங்களை அமைப்பதிலும் மாநில அரசாங்கங்களை அமைப்பதிலும் அந்த நாடுகளின் அரசாங்கங்களுக்கு இந்த புலம்பெயர்ந்தோரின் ஆதரவு மிகவும் முக்கியமானது. அதன்படி ஜெர்மன் சான்சலர் ஜனாதிபதி அனுரவை சந்திப்பதற்கு பின்னால் தமிழ் புலம்பெயர்ந்தோரின் வலுவான செல்வாக்கு இருப்பதாக பலர் சந்தேகிக்கின்றனர். மேலும் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணையகத்தின் உயர்ஸ்தானிகர் அடுத்த திங்கட்கிழமை இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜெனீவா உயர்ஸ்தானிகர் அரசாங்க பிரதிநிதிகள் மற்றும் எதிர்க்கட்சி பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்த உள்ளார். ஜெனீவா உயர்ஸ்தானிகர் வடக்கு மற்றும் கிழக்கைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து மனித உரிமைகள் நிலைமை குறித்து கலந்துரையாடல்களை நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணிகளை சுவீகரிக்கும் வர்த்தமானி ரத்து செய்வதற்கு தீர்மானித்திருந்த அரசாங்கம் குறித்த ரத்து செய்யும் நடவடிக்கையை நடைமுறைப்படுத்த ஏன் தாமதிக்கின்றது என தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம். Sumanthiran வினாவியுள்ளார். வடக்கில் 5940 ஏக்கர் காணிகளுக்கான தமது உரித்தை நிரூபிக்குமாறு காணி நிர்ணய சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் கடந்த 28ஆம் தேதி அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியின் பிரகாரம் காணி உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இம்மாதம் 28ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் எதிர்ப்பை வெளிப்படுத்திய சட்டமறுப்பு போராட்டத்தை நடத்துவது குறித்து நாம் வழங்கிய காலக்கெடு முடிவடைவதற்கு ஒரு நாள் இருக்கையில் அதனை மீளப் பெறுவதாக கடந்த மாதம் 27ஆம் தேதி அரசு அறிவித்தது. அந்த வாக்குறுதி உடனடியாக நிறைவேற்றப்படும் என நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் 2 வாரங்கள் கடந்தும் இந்த வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாததன் காரணமாக அது குறித்து கடந்த 12ஆம் தேதி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்தேன். அன்று கடந்த செவ்வாய் வழக்கு விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அமைச்சரவையின் அறிவுறுத்தல் பெறுவதற்கு சட்டமா அதிபர் கால அவகாசம் கோரியிருந்தார். அதனையடுத்து வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரசின் முடிவை அறிவிப்பதற்கு எதிர்வரும் 27ஆம் தேதி வரை சட்டமா அதிபர் மீண்டும் கால அவகாசம் கோரியிருந்தார். மேற்படி வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காலக்கெடு முடிவடைவதற்கு ஒரு நாள் அவகாசத்தை மாத்திரமே கொண்டிருக்கிறது. அவ்வாறெனில் வர்த்தமானி அறிவித்த தொடர்பில் தாம் தீர்மானித்திருப்பதை கூறியதை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசு தயங்குவது ஏன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. 2023-2024 காபோதர உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் முதல் நிகழ்வை கிளிநொச்சியில் நடத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஜனாதிபதி நிதியிலிருந்து சிறந்த பெறுபேற்றை பெற்ற உயர்தர மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். இதன் தொடக்க விழா இன்று கிளிநொச்சியில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்றது. இந்த திட்டத்தின் கீழ் உயர்தர பரீட்சையில் ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் சிறந்த பெறுபவர்களை வெளிப்படுத்திய ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள 60 மாணவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு உதவிகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்படும். மாகாண ரீதியாக செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தின் முதல் நிகழ்ச்சி நாளை கிளிநொச்சியில் நடைபெறும். மேலும் 2023 காப்போத்திர உயர்தர பரீட்சையில் சிறந்து விளங்கிய யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களைச் சேர்ந்த சிறந்த மாணவர்கள் அங்கு கௌரவிக்கப்படுகின்றார்கள். எதிர்காலத்தில் ஏனைய மாவட்டங்களிலும் அதேபோன்று சிறந்த பெறுபவர்களுக்கு ஏற்ப அடுத்த மாணவர்களை கௌரவிக்க ஜனாதிபதி நிதியம் தயாராகி வருகிறது. வடக்கில் பெரும்பாலும் பேசப்படும் மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் அனுர அரசிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வாய்ப்பில்லை என்று வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழர் தாயகத்தில் இதுவரை 17 மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கான உறுதியான நீதி இதுவரை கிடைக்கவில்லை. இதனால் தான் பாதிக்கப்பட்ட சகோதர உறவுகள் சர்வதேச தலையீட்டுடன் விசாரணை நடத்தப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்தும் கோரி வருகின்றனர். ஆரம்பத்தில் உள்ளக பொறிமுறை மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவோம் என கூறிய அனுர அரசாங்கம் கனடா இனப்படுகொலை தூவி திறப்பதற்கு பின்னர் போர்க்குற்றங்கள், இனப்படுகொலைகள் என்பது எல்லாம் கட்டுக்கதைகள் என்பதை கதை அளந்தனர். தற்போது மனித புதைகுழி விவகாரத்தை வதந்தி என முடித்துள்ளனர். ஆகவே அரசாங்கத்தின் தற்போதைய நிலைப்பாட்டில் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு உள்நாட்டில் நீதி இல்லை என்பது உறுதியாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நியாயமான நீதி கிடைக்க அனைவரும் ஒன்றிணைந்து சர்வதேச நாடுகளிடம், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைகளிடமும் தொடர்ச்சியாக கோரிக்கைகளை வைத்து அகிம்சை போராட்டங்களை நடாத்த வேண்டும். அத்துடன் உள்நாட்டில் நீதிக்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டன என்ற செய்தியை வெளிநாட்டு ராஜதந்திரிகளும் கூற வேண்டும் என்றார். சுமார் 15,000 வாகனங்களுக்கு வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கான தேவை ஏற்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். வாகன இலக்க தகடுகளை அச்சிடும் பணிகள் ஒரு மாத காலத்துக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமையினால் இவ்வாறு வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கான தேவை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வாகன இலக்க தகடுகளை அச்சிடும் நிறுவனத்துக்கு பணம் செலுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி முதல் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில் வாகன இலக்க தகடுகளை அச்சிடுவதற்கு ஒரு புதிய நிறுவனத்தை தேர்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இதுவரை 15 நிறுவனங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.